பெரிய காரியங்களை செய்யும் அதிசயமானவராம் இயேசுவின் நாமத்தில் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவார்த்தை சங்கீதம் எழுபத்தி ஒன்று பத்தொன்பது, பெரிதானவைகளை நீர் செய்தீர். அன்புக்குரியவர்களே, கர்த்தர் நம்முடைய வாழ்வில் பெரிய பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். அவைகளை வார்த்தைகளால் உள்ளடக்க முடியாது, விவரிக்க வார்த்தைகள் இல்லை. ஆச்சரியமானது, கிரகிக்க கூடாதது, எண்ணி முடியாதது. எத்தனை எத்தனை பெரிய நன்மைகள், அற்புதங்கள், எத்தனை எத்தனை அதிசயங்கள், இயற்கைக்கு அப்பாற்பட்ட அசாத்தியமானதை சாத்தியமாக்கி முடியாததை முடிய பண்ணி நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமான வல்லபெரும் காரியங்கள் நம் வாழ்வில் செய்தாரே. நம் வாழ்வில் நல்லவராகவே இருந்தாரே. ஆண்டவர் இல்லையெனில் இன்று நாம் இல்லை, அவர் இன்றி நான் இல்லை. ஆம், இக்காலை வேளையிலே நாம் அனைவரும் ஒரு மனதோடு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மனதார முழு ஆத்துமாவோடு முழு பலத்தோடு கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். இயேசுவே, எங்கள் வாழ்வில் எத்தனை பெரிதானவைகளை நீர் செய்திருக்கிறீர். ஆயுள் முழுவதும் ஒருவருக்கே ஆராதனை, நீர் ஒருவரே மகிமைப்படுவீராக. எல்லா துதி கன மகிமை எல்லா ஸ்தோத்திரமும் உமக்கே ஏறெடுக்கிறோம். நீர் பெருகவும் நாங்கள் சிறுகவும் உம்முடைய பாதம் பணிகிறோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இன்னும் பெரிய பெரிய காரியங்களை செய்து ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்து ஒவ்வொரு பிள்ளையுடைய தலைகளை கர்த்தர் உயர்த்துவீராக. ஆமென்.